ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெருஞ்சீரகம்னு சொல்கிற சோம்பு, அப்புறம் வந்து சீரகம், இதை வச்சு ஒரு அருமையான வீட்டு வைத்தியம் பார்க்க போகிறோங்க. முழங்கால் வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, இந்த மாதிரி பிரச்சனைகள் இப்போல்லாம் நிறைய பேருக்கு இருக்குது. இந்த மாதிரி மூட்டு வலி பிரச்சனை இருக்கிறவங்க பெரும்பாலும் எங்கேயுமே போக மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி எப்போ எந்த நேரத்தில் வரும்னே சொல்ல முடியாது. மாடிப்படிகளில் ரெண்டு படி கூட வந்து ஏற முடியாது. அந்த அளவுக்கு அவங்களுக்கு வலி இருக்குங்க. அப்படியே உட்கார்ந்துருந்தாலும் அவங்களால எந்திரிக்க முடியாது, எழுந்திரிச்சா டக்குன்னு உட்கார முடியாது. அந்த மாதிரி நிறைய பிரச்சனை வந்து அவங்களுக்கு இருக்கும். அதனால் வந்து வெளியில் போக யோசிப்பாங்க. ரொம்பவே வந்து முழங்காலில் வலி இருக்குது அப்படின்னு அப்படின்னு வந்து நினப்பாங்கங்க. அதை தொடர்ந்து இடுப்பு வலி, முதுகு வலி எல்லாமே வந்து அவங்கள வந்து ரொம்பவே வந்து கஷ்டப்படுத்தும். இந்த மாதிரி பிரச்சனை வந்து பெண்களுக்கு வந்து நிறைய இருக்குதுங்க. பெண்களுக்கு மாதம் மாதம் வரக்கூடிய மாதவிடா காலத்தில் அதிக இரத்தப்போக்கு காரணமாக அந்த ரத்தத்தில் கால்சியம் சத்து, இரும்பு சத்து நிறைய வெளியேறிடும். அதனால் கால்சியம் சத்து குறைபாடு ஏற்படுங்க. அதனால் முழங்கால் வலி, மூட்டு வலி எல்லாம் கண்டிப்பாக வந்து பெண்களுக்கு அதிகமாக வருங்க. முதுகு வலி, மூட்டு வலி பிரச்சனைகள் வந்து எல்லாம் இப்போல்லாம் வந்து சர்வசாதாரணமாக ஆயிடுச்சு. நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. இதுக்கு தீர்வு தரத்தான் நம்ம இன்னைக்கு வந்து ஒரு வீடியோ பார்க்குறோம். இதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணாலே வந்து போதுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய மூட்டு வலி சம்மந்தமான அனைத்து பிரச்சனைகளும் வந்து சரியாயிரும். உங்கள் உடலில் உள்ள மூட்டுகள் எல்லாமே வந்து ஸ்ட்ராங்காக மாறுங்க. அதை எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். மூட்டு வலி, முதுகு வலி, கணுக்கால் வலி, பாத வலி இருந்துச்சு அப்படின்னா கவலைப்படாதீங்க. இந்த ரெமடியை வந்து நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். உண்மையிலே வந்து ரொம்ப சீக்கிரத்தில் சரியாயிருங்க. இப்போ அந்த ரெமடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சோம்பு வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து எடுத்துக்கோங்க. பெருஞ்சீரகம்னு சொல்லுவாங்க. இது வந்து எல்லார் வீட்லேயுமே இருக்கிறது தான். இந்த சி இந்த பெருஞ்சீரகத்தில் என்ன அப்படி சத்துக்கள் இருக்குது அப்படின்னா, கலோரிஸ், கார்போஹைட்ரேட், நேச்சுரல் சர்க்கரை, அப்புறம் dietary fibre, sodium, potassium, iron, calcium, vitamin C, இந்த மாதிரி நிறைய ஊட்டச்சத்துக்கள் இந்த பெருஞ்சீரகத்தில் இருக்குதுங்க. இந்த சோம்பு விதைகளை வந்து நீங்கள் சாப்பிடும்போது இதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் உங்கள் செரிமான உறுப்புகளை வந்து சிறப்பாக செயல்பட வைக்கும். நம்ம சாப்பிட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் உணவில் அந்த கால்சியம் சத்தை எலும்புகள் உறிஞ்சுறது உறிஞ்சுறதுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியது தான் இந்த சோம்புங்க. சோம்புல இருக்கிற சத்து. இந்த சோம்புல நம்ம உடலுக்கு தேவையான கால்சியம் சத்து இருக்குதுங்க. இந்த கால்சியம் சத்து எலும்பு, மூட்டு சம்பந்தமான நோய்களை வந்து குணமாக்கும். ஒரு ஸ்பூன் அளவு வந்து சோம்பு எடுத்துக்கோங்க. அடுத்து சீரகங்க. இந்த சீரகத்தை பார்த்தீங்கன்னா சீ நம்ம வந்து சீ அகத்தை வந்து சீர்படுத்தும். ஸோ அதனால தான் வந்து இது சீரகம் அப்படின்றோம். இந்த சீரகத்துலையுமே பார்த்தீங்கன்னா சோம்பு போலவே நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. கலோரிஸ், கார்போஹைட்ரேட், நேச்சுரல் சர்க்கரை, அப்புறம் வந்து வைட்டமின் வைட்டமின்கள், அப்புறம் வந்து dietary fibre, sodium, potassium, magnesium, iron, vitamin C, vitamin B six, calcium, இந்த மாதிரி சத்துக்கள் வந்து நிறையவே வந்து இந்த சீரகத்தில் இருக்குங்க.
நம்ம உடம்புல உள்ள மூட்டுகளும் எலும்புகளும் தேய்மானம் அடைவதனால்தான் அடிக்கடி மூட்டு வலி வந்து நமக்கு வருது. மூட்டுகளுக்கு உறுதித்தன்மையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கக்கூடிய கால்சியம் சத்து இந்த சோம்புல இருக்குதுங்க. அந்த கால்சியம் சத்து நம்ம உடம்புல இல்லை அப்படின்னா உடம்புக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் கிடைக்காது. எலும்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக தேய்மானம் அடைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள் உள்ளவங்க சீரகம் ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணக்கூடியதுங்க. இது கால்சியத்தை வந்து அதிகப்படுத்தி கால்சியம் சத்து வந்து அதிகமாக கொடுக்கக்கூடியது. உடலில் உள்ள எலும்புகளையும் மூட்டுகளையும் வலுவாக்கும். அதுக்கு தேவையான சத்துக்களையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கக்கூடியதான் இந்த சீரகங்க. இதையுமே வந்து ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு, ரெண்டையுமே வந்து சம அளவு எடுத்துக்கிடணும். இதை வந்து ரெண்டு டம்ளர் தண்ணியில் வந்து நல்லா வந்து கொதிக்க வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். அடுப்பை வந்து குறைவான தீயில, எந்த மருந்து பொருளுமே வந்து நம்ம செய்யும்போது அடுப்பு குறைவான தீயில வச்சு தான் வந்து செய்யணும். அப்போ தான் வந்து மருத்துவ நன்மைகள் முழுவதுமாக நமக்கு கிடைக்கும். நம்ம சீக்கிரமாக வேகணுங்கிறதுக்காண்டி ஃபுல்லாக வச்சிட்டோம்னா அதனுடைய மருத்துவ தன்மைகள் முழுவதுமாக நமக்கு கிடைக்காது. அதனால் வந்து எந்த மருத்துவ பொருளை வந்து நம்ம வேக வச்சு செய்கிறதா இருந்தாலும் அதை வந்து அதனுடைய முழு மருத்துவத்தன்மை நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக அதை வந்து கொதிக்க வச்சு தான் நம்ம குடிக்கணும். இப்போ வந்து இதை கொதிக்க வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சாச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் வந்து சீரகம், ஒரு ஸ்பூன் அளவு வந்து சோம்பு போட்டுக்கோங்க. இது வந்து நல்லாவே கொதிக்கட்டுங்க. கொதித்து தண்ணியோட கலர் மாறும். அப்போ வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கிடுவோம். பாருங்க, தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. அடுப்பு வந்து குறைவான தீயில தான் வச்சிருக்குது. நல்லா கொதிச்சு தண்ணியுமே கொஞ்சம் வத்திடுச்சு. தண்ணியோட கலரே மாறிடுச்சு பாருங்க. இப்போ வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்க, வடிகட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கால்சியம் சத்து இருக்குது. உங்களுக்கு இருக்கக்கூடிய மூட்டு தேய்மானம், எலும்பு தேய்மானம், அதனால் வரக்கூடிய வலி, வீக்கங்கள் இதெல்லாத்தையுமே வந்து சரி பண்ணக்கூடியதாங்க இந்த கஷாயம் மாதிரி எடுத்துக்கிடணுங்க இதை. இதுக்கு வந்து நீங்கள் டேஸ்ட்டுக்காக வேண்டி நாட்டு சக்கரை, தேன் இது மாதிரி கலந்துக்கலாம். இதை எப்போ குடிக்கணும் அப்படின்னா காலையில் சாப்பிட்றதுக்கு முன்னாடி வெறும் வயிற்றுல குடிக்கணுங்க. அதுபோல் மதியானம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு டம்ளர் குடிக்கணும். நைட்டும் தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து குடிக்கணுங்க. ஒரு நாளைக்கு மூணு வேளை தொடர்ந்து குடிக்கணும். இதை ஏழு நாளைக்கு குடிக்கணுங்க. இதை தொடர்ந்து குடிக்கும்போது உடலுக்கு தேவையான கால்சியம் சத்து கிடைக்கும். எலும்பு மூட்டு தேய்மானம் அடைவது தடுக்கப்படுங்க. மூட்டு வலி, முழங்கால் வலி இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வரவே வராது இதை தொடர்ந்து நீங்கள் எடுத்துக்கிடும் போது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ரத்தத்தில் உள்ள நச்சு கிருமிகளை சிறுநீர் வழியாக வந்து வெளியேற்றிடும். அஜீரண கோளாறுகளை வந்து சரி பண்ணும். உடலுக்கு நல்ல புத்துணர்ச்சியும் சுறுசுறுப்பையும் கொடுக்கக்கூடியது இந்த க கஷாயங்க. இதை தொடர்ந்து ஏழு நாளைக்கு எடுத்துக்கிடும் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய மூட்டு வலி, முதுகு வலி, கணுக்கால் வலி, பாத வலி, கழுத்து வலி, தோள்பட்டை வலி, உடல் பலகீனம், சோம்பேறித்தனம், ரத்த சோகை, இந்த மாதிரி அனைத்து பிரச்சனைகளையும் சரியாகிறதுக்கு நீங்கள் இதை வந்து தொடர்ந்து வந்து எடுத்துக்கிடும் போது எல்லாமே வந்து சரியாயிருங்க. தொடர்ந்து ஏழு நாளைக்கு எடுக்கணும். ஒரு நாளைக்கு மூணு வேளை வீதம் ஏழு நாளைக்கு எடுத்துக்கிடும் போது உங்களுக்கு எந்த ஒரு மூட்டு எலும்பு சே தேய்மானம் அடைவுறது தடுக்கப்படுங்க. எல்லாமே வந்து சரியாயிரும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.